வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டே இருக்குது. தேமுதிக, பாமக, பாஜகவின் கூட்டணியில் வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படி ஒரு பஞ்சாயத்தும் போய்கிட்டே இருக்குது. பேச்சுவார்த்தையில் இழுபறி, தொகுதி பங்கீடு, கூட்டணி இதிலெல்லாம் பேச்சுவார்த்தை போய்கிட்டே இருந்தாலும் பஞ்சாயத்து மட்டும்தான் மீதி இருக்குது. அந்த பஞ்சாயத்தில் சுமூகமாக முடிக்கணும்னு பார்த்தா தேமுதிகவும் பாமகவும் பாஜகவில் பெரிய டிமாண்ட் வைக்கிறாங்க, பெரிய லிஸ்ட்டே கொடுக்குறாங்க. தேமுதிகவில் பார்த்தீங்கன்னா 14+1, அதாவது 14 மக்களவை தொகுதியும் ஒரு மாநிலங்களவை சீட்டும் கேட்குறாங்க. அதாவது கண்டிப்பாக அமைச்சர் பதவி தேமுதிக கேட்குறாங்க. அப்போது இந்த டிமாண்டு வைக்கும்போது பாஜக என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் 14 தொகுதி கேட்குறீங்கன்னா உங்களால் 8 அல்லது 10 தொகுதியில் வின் பண்ண முடியுமா? அப்படி வின் பண்ணக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருந்தால் சொல்லுங்கள், ஒரு மந்திரி பதவி கொடுக்குறேன் அப்படின்னு. ஸோ இவங்க வந்து தேமுதிக திணறாங்க, நம்ம இத்தனை தொகுதியில் ஜெயிக்கலைன்னா அப்புறம் நமக்கு கஷ்டமாக போயிடுமே என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அப்படி இருக்கும்போது 14 தொகுதி நீங்கள் கேட்டு அதில் வின் பண்ணுவதற்குண்டான வாய்ப்புகள் குறைஞ்சா எங்களுடைய ஆட்சி அமைப்பதற்குண்டான வாய்ப்புகளில் இப்போ சரிவு நிலை ஏற்படும், இதற்கு யார் பதில் சொல்கிறது அப்படின்னு பாஜக வந்து தேமுதிகவுக்கு ஒரு டஃப் கொடுக்குறாங்க. இத்தனை தொகுதியெல்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியாதுங்க, நாங்கள் கொடுக்குற தொகுதியில் நின்னுன்னா நில்லுங்க, இல்லைன்னா விடுங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தையில் தான் இருக்கிறாங்க. இது ஒரு பஞ்சாயத்தாக போய்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாமக வந்து பாஜக கிட்ட ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. 7 மக்களவை தொகுதியும் ஒரு எம்பி, அதாவது மந்திரி பதவி கேட்குறாங்க. அந்த மந்திரி பதவி கேட்கும்போது நீங்கள் 7 சீட்டில் நீங்கள் வின் பண்ணுறது அட்லீஸ்ட் 4-5 சீட்லையாவது நீங்கள் வின் பண்ணுவீங்களா சொல்லுங்கள், உங்களுக்கு மந்திரி பதவி கொடுக்குறேன். அப்படி நீங்கள் வின் பண்ணாத போகும்போது நாங்கள் வந்து உங்களுக்கு மந்திரி பதவி கொடுக்கறதுல எந்த விதத்தில் நியாயம் இது, அதனால் அப்படிங்கிற ஒரு பெரிய இழுபறி இருக்குது, ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த பஞ்சாயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தேமுதிகவும் பாமகவும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகக்குள்ளே போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தேமுதிக பாமக வந்து பாஜகவில் அவங்க கேட்குற தொகுதியும் ஒரு மந்திரி பதவியும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லாததுனால அந்த பேச்சுவார்த்தை மீண்டும் மீண்டும் தொய்வான நிலையிலையும் ஒரு பஞ்சாயத்தாக போய்கிட்டு இருக்கிறதுனால இரண்டு கட்சிகளும் அதிமுகவில் இணைவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்படக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் பெரிய கட்சிகள். இந்த ரெண்டு பெரிய கட்சிகளில் அதிமுக வந்து இரண்டாவது பெரிய கட்சியாக நிரூபிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த தேர்தலில் இருக்கிறது. கண்டிப்பாக இரண்டாவது பெரிய கட்சி அப்படிங்கிற ஒரு நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி கொண்டு வரணும். அப்போதான் அதிமுகவை நிலைத்து ரெண்டாவது பெரிய கட்சியாக உருவெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா சென்ற காலங்களில் பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்தாங்க, புரட்சித் தலைவர் அம்மா இருந்தாங்க. அப்போ வந்து இரண்டாவது பெரிய மாபெரும் கட்சியாக அதிமுக இருந்தது. இந்த சூழலில் இப்போ ஒரு கட்சி வந்து பிளவுபட்டு ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ளே இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இப்போ இருக்கிறாரு. இந்த சூழலில் இரண்டாவது பெரிய கட்சியாக அதிமுகவை நிரூபிக்கக்கூடிய ஒரு சூழல் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து தேமுதிக 14+1 கேட்குறாங்க, பாமக வந்து 7 சீட்டு கேட்குறாங்க. இந்த விஷயங்களை வந்து அதிமுக கொடுத்தாங்கன்னா ரெண்டு கட்சியும் அதிமுகக்குள்ளே இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து தேமுதிகவும் பாமகவும் பாஜகவில் கேட்டுக்கிற தொகுதிகளில் அவங்க வந்து கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் ரெண்டு பேரும் பாமகவும் தேமுதிகவும் அதிமுகவில் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் எடப்பாடி பழனிசாமி வந்து தேமுதிக கேட்குற 14+1 பாஜக பாமக கேட்கக்கூடிய அந்த 7 இல்லை ஒரு 1 வந்து என் மந்திரி பதவி கேட்கக்கூடிய இடங்களில் இவங்க கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு நிலையும் இருக்கிறது. பொறுத்திருந்தால் பார்க்கணும். அதிமுக எடப்பாடி பழனிசாமி வந்து அரசியல் காய் நகர்வுல சாதுரியமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஏன்னா பாஜகவிலிருந்து வெளியே வந்துட்ட பிறகு இரண்டாவது பெரிய கட்சியாக தமிழ்நாட்டில் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு பெரிய முயற்சியில் எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டு இருக்கிறார். இந்த நேரத்தில் தான் பல்வேறு தூதுகள் வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுக்குறாங்க. அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்கள் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து அண்ணாமலை விமர்சனம் பண்ணுறதும், அண்ணாமலை வந்து லேகியம் விற்கிறவர், காய் விற்கிறவர், இன்னும் பல்வேறு விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். நம்மளாம் திட்ட முடியாது, நம்மளாம் கேட்க முடியாத இடத்துல நம்மளும் கேட்குறாங்கப்பா அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறது. இந்த சூழல், அதாவது அமித்ஷா மூலியமாக ஒரு தூது விடுறாங்க, முன்னாள் நிர்வாகிகள் மூலியமாக தூது விடுறாங்க. எந்த தூதுக்கும் எடப்பாடி பழனிசாமி அசரதா இல்லை. எத்தனை பேரை தூது விட்டாலும் நான் பாஜகவோட இணைவது வாய்ப்பே இல்லைன்னு திட்டவட்டமாக அதிமுகவின் பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாங்க. தேமுதிக பாமக பாஜகவோட கூட்டணியில் சேருவார்களா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வி தான். ஏன்னா இவங்க கேட்கிற தொகுதி பாஜக ஒதுக்குவதாக வாய்ப்புகள் மிக மிக குறைவுங்கிறது தான் தற்போது பார்க்கப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அடுத்த பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் தனியாக நிற்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படி வாய்ப்பு தனியாக நின்னாங்கன்னா அவங்க வெற்றி பெரும்பான்மையான வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் மிக மிகவும் குறைவு. அதனால் அதிமுகவுடன் தான் கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்களோட பேரம் பேசுவதற்கோ தொகுதி பங்கீட்டில் எனக்கு இத்தனை சீட்டு கொடுங்கன்னு அவங்களோட முறையிடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து எடப்பாடி பழனிசாமி காதில் போட்டுட்டு இவங்க கேட்குற தொகுதிகளை ஒதுக்குவாங்களா, தேமுதிகக்கும் பாமக ஒதுக்குவாங்களா அப்படிங்கிறது ஒரு பொறுத்திருந்தால் பார்க்கணும். அதே நேரத்தில் தேமுதிக 14+1 கேட்குறதும் பாமக 7+1 கேட்குறதுங்கிறதெல்லாம் நடக்காத காரியம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதற்கு இசைவளித்தார்னா இவங்க ரெண்டு பேருமே பாஜகவுக்கு போக மாட்டாங்க. ஆனால் தற்போது வரக்கூடிய கருத்து கணிப்பு என்ன பண்ணுறாங்க, என்ன நடக்குது அப்படின்னா தேமுதிகவும் பாமகவும் அதிமுகவில் கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ரெண்டு பேரும் கட்சிகளும் அதிமுக கூட்டணி வைத்தால் மிகப்பெரிய அளவில் இந்த வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் சந்திப்பதற்கு அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அப்படி ஸ்ட்ரென்த்தாக மாறும் பொழுது ஒரு இரண்டாவது மிகப்பெரிய கட்சியாக மீண்டும் பலப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு அமையும். அந்த வகையில் தேமுதிகவையும் பாமகவையும் சேர்ப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி இசைவளிப்பாரா, வாய்ப்புகள் கொடுப்பாரா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் கடைசி நேரத்தில் என்ன வேணா நடக்கும். ஏன்னா தேமுதிக வந்து கூட்டணி இதெல்லாம் வைக்கிறேன் அங்கே வைக்கிறேன்னு பல்வேறு கருத்துக்களை பேசிக்கிட்டே இருப்பாங்க, நேரத்தையும் கடத்திக்கிட்டு இருப்பாங்க. தேர்தல் நெருங்க நெருங்க கடைசி காலகட்டத்தில் குழப்ப நிலையில் ஏற்பட்டு சரி எங்கே ஒருத்தர் கூட்டணி வைக்கலான்னு தடுமாறி வந்து அவங்க கூட்டணிக்குள்ளே வருவாங்க. அப்போ அதனால தான் தேமுதிக வந்து பல்வேறு நேரங்களில் சரிவு நிலையை சந்தித்து இருக்கிறது. இந்த நேரத்திலேயாவது தேமுதிக சரியான வாய்ப்பை பயன்படுத்துமா அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவுடன் தேமுதிக பாமக கூட்டணி வைத்தால் அதிமுக இரண்டாவது மிகப்பெரிய பலம் வாய்ந்த கட்சியாக உருவாக்கக்கூடிய நிலையை வந்து அதிமுக கிடைக்கும். இரண்டு பேரும் கட்சிகளுக்கும் வாய்ப்புகளை சரிசமமாக கொடுப்பாரா அல்லது எடப்பாடி பழனிசாமி என்ன அவருக்கு கொடுக்கணும்னு தோணுதோ அதை தான் கொடுத்து இவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாரான்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். பாஜகவில் தேமுதிகவும் பாமகவும் இணைவதற்கு வாய்ப்புகள் மிக குறைவு என்று கருத்து கணிப்பு சொல்லப்படுகிறது. அதிமுகவில் தான் இணைவார்கள் என்றும் சொல்லப்படுகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. நன்றி, வணக்கம்.